இப்பொழுதும் நம் மத்தியில் இருக்கக்கூடிய சுவிசேஷகர் ஐயா சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை நம் மத்தியில பகிர்ந்து கொள்வார்கள். நல்ல கரங்களை தட்டி அன்பு ஐயாவை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லலாமே. ஏன்னா கர்த்தர் அவர்களை நடத்தி வந்த விதங்கள் யாருக்கெல்லாம் தெரியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜனவரிக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பட்ட பாடுகள் கர்த்தர் தான் அறிவார். மனிதர்கள் கூட நிறைய பேர் தெரியாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு தகப்பன் சுமந்து வந்து போல கர்த்தர் அவர்களை சுமந்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி முழங்கால் போட முடிந்தவர்கள் ஒரு ஐந்து நிமிஷம் கூட ஆகாது. முழங்கால் படியிடவும் வார்த்தைக்கு முன்னதாக முழங்கால் போட முடியவில்லை என்று சொன்னால் அப்படியே அமர்ந்து கொள்ளலாம். கண்களை மூடி பரலோகத்தின் தேவனை ஒரு நிமிஷம் ஆராதிக்க போகிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து எல்லாருடைய வாழ்க்கையிலும், இவர்களுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு வித்தியாசமாக ஒரு புதுமையான காரியங்களை செய்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஆமென். எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை. சொல்லுவோமா? வாய்களை திறந்து சரே ஆராதனை, எங்கள் துணையாளரே. உணர்ந்து பாடுவோமா? ஆராதனை நான் மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்திலே, மறப்பேனோ உமது அன்பை. நடத்தி வந்த பாதைகளை நினைத்து அவருக்கு மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொருவரும் நன்றி சொல்ல கடமைப்படுகிறார். இந்த குடும்பத்தை நடத்தி வந்த பாதைகளுக்காக, இவர்களுக்காக கர்த்தர் கடந்த கிருபைக்காக என் ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மறப்பேனோ உம் அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரப்பா. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை. குப்பையிலிருந்து உயிர்த்துகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். பூமியின் கடையாந்தரத்தில் கிடந்தாலும் கர்த்தர் உயர்த்தி வைத்து நம்மை அழகுவாக்குகிற ஆண்டவர். ஆமென். எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும் என்னை தேடி என் பின்ன வந்தீரையா, என்னை தேடி என் பின்ன வந்தீரையா. மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை. மீண்டும் எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளர். நீர் என்மேல் வைத்த கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரப்பா. இந்த குடும்பத்தின் மேல கர்த்தர் வைத்த கிருபை, கர்த்தர் அந்த அன்பை கூறவில்லை என்று சொன்னால் இந்த குடும்பம் என்னைக்கோ நிர்மூலமாயிருக்கும். நீர் என்மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் ஆகாமல் காத்தீரையா. கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கனிவாக என்னை நீர் தேற்றினீரே, கனிவாக என்னை நீர் தேற்றினீரே. மறப்பேனோ மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை, எங்கள் எபினே எங்கள் துணையாளரே. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே. இருள் மரண இருள் இவரை சூழ்ந்து கொண்டவர்கள் கூட மரண கண்ணீர் கர்த்தர்களை வெளியே கொண்டு வந்ததற்காக நல்ல மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நல்ல உற்சாகத்தோடு நன்றி சொல்லுமா. நான் மரண இருள் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படுவதில்லை என்று தாவீது சொன்னது போல கர்த்தர் இவர்களை மரணத்திலிருந்து வெளியே கொண்டு வந்ததற்காக நல்ல நன்றி சொல்லுங்க. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அழைத்தீரப்பா, மறந்தீரோ என்று சொல்லி அழைத்தீரையா, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. கடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் நினைத்து நன்றி சொல்லுவீங்களா? நீங்க கடந்து வந்த பாதைகளை ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களை எப்படியெல்லாம் வழிநடத்தினார். நீங்க எதற்குள்ளாக கடந்து வந்தீங்க? கண்ணீருக்குள்ள கடந்து வந்தீங்களா? தீக்குள்ள கடந்து வந்தீங்களா? அக்கினிக்குள்ள கடந்து வந்தீங்களா? வனாந்தர பாதையில கடந்து வந்தீங்களா? அழுகை பள்ளத்தாக்கை கடந்து வந்தீங்களா? இவைகள் யாரால் கடக்க முடிந்தது? என் தேவன் அல்லவா அவர்களை கடக்கப்படினார். இருள் என்னை சூழ்ந்திட்ட வேளையிலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட வேளையிலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேன் அப்பா. எனக்கு வாழ வழியே தெரியல, என் வாழ்க்கை முடிஞ்சு விடுமோ, என் வாழ்க்கை அழிந்து விடுமோ என்று எண்ணினாய் அல்லவா? கர்த்தர் வாழ்க்கையை துளிர்விட செய்திருக்கிறார். மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறப்பேனோ என்று சொல்ல அழைத்தீரப்பா. மறந்தீரோ என்று சொல்ல அழைத்தீரப்பா. எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, எங்கள் துணையாளரே ஆராதனை. நீர் வைத்த உம் கிருபையினால் நான் நிர்மூலமாகாமல் காத்தீரப்பா. நீர் என்மேல் வைத்த உம் கிருபையினால் நான் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கனிவாக என்னை தேற்றினீரே, கனிவாக என்னை தேற்றினீரே. மறப்பேன் உமது அன்பை. அப்படி அன்பை ருசி பார்த்தவங்க யாருமே மறக்க முடியாது. அவர் அன்பை நினைச்சு பாருங்க. அது ஆழமானது, அது உயரமானது, அது நீளமானது, அது அகலமானது. அந்த அன்புக்கு அளவே இல்லாத அன்பு. ஆமென். அந்த அன்பை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள் அன்பு, பெற்றுக்கொள் அன்பு, அந்த அன்பை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஆவியான வல்லமையாக இறங்குகிறது.
நீர் என்மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரப்பா. நீர் என்மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரப்பா. அதிகோபத்தால் என்ன அடித்தாலுமே கனிவாக என்னை நீ தேற்றினீரே. கனிவாக என்னை நீ தேற்றினீரே. பரபூர்ண உமது அன்பை மண்டியிடுவேன் பாதத்திலே. பரபூர்ண உமது அன்பை மண்டியிடுவேன் பாதத்திலே. எந்த வேளையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் பாதத்தில் மண்டியிடும் பொழுது உங்களை மார்போடு அணைக்கிற தேவன். ஆமென். எந்த சூழ்நிலையிலும் அவர் பாதத்தில் மண்டியிட மறந்து விடாதீங்க, மறந்து இருந்து விடாதீங்க. முடியவில்லை என்று சொன்னாலும் அவர் பாதத்தில் விழுந்துகிட தாயின் மேலான அன்பு வைத்த தேவன், உலகம் தராத அன்பை கொடுக்கிற தேவன் அவர். அவர் இன்னும் நடத்துவார், இனிமேலும் நடத்துவார், இறுதி வரைக்கும் நடத்துவார். அழிந்து போவாங்க சொன்னவங்கதான், குடும்பம் இருக்காதுன்னு சொன்னவங்க மத்தியில உங்கள் ஆயுசுனாலை கூட்டிக் கொடுக்கிற ஆண்டவர், சத்துருக்கள் மத்தியில உங்கள் பந்தையை ஆயத்தப்படுத்துகிறவர், உன் தலையை என்னால் அபிஷேகம் பண்ணுகிறவர், உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிற ஆண்டவர். யாராலும் தடுக்க முடியாது. அவர் உன்னை கரத்தில் எடுத்துட்டா யாராலும் உன்னை தடுக்க முடியாது, யாராலும் ஏற்று நிற்க முடியாது, யாராலும் ஏற்று நிற்க முடியாது, முடியாது, முடியாது. இயேசு இறங்கிட்டா நிற்க முடியாது. அப்படினால இந்த அன்புக்குள் இன்னும் அதிகமாக நெருங்கி வாங்க. இந்த கடலின் ஆழத்தை பார்க்கிற இந்த அன்பு ஏசப்பாவிடத்துல இருக்கு. இந்த அன்பு என்ன வேணாலும் உங்க வாழ்க்கையில செய்து கொடுக்கும் போங்க. என்னவானாலும் செய்யும் இந்த அன்பு. அன்பை விட்டுறாதீங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஸ்தோத்திர நன்றிக்குள்ள ஜெப கூடுகைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எம்மட்டமா எங்களோடு நீர் அசைவாடி கொண்டு வந்த நன்றி. அருமையான பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், இம்மட்டுமாக நீர் நடத்துகிற பாதையை நாங்கள் நினைக்கிறோம். கடந்து வந்த வாழ்க்கையை நினைக்கிறோம். கடந்தது பாதைகளை சொன்னாங்க. ஸ்தோத்திரம், நீர் நடத்தி வந்த பாதைக்காய் நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து இவர்களை ஆளுகை செய்யுங்க, பிள்ளைகளை ஆளுகை செய்யுங்க, கொடுத்த ஊழியத்தை ஆண்டவர் ஆளுகை செய்யும். இறுதி வரைக்கும் பணி நிறைவை செய்யும்படி கொடுத்தீங்க. முழுவதுமாக நிறைவு செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டீங்களே. மூன்று ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எத்தனையோ பலவீனங்கள் வந்தது. பிரித்து விடுமோ என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது, மரணம் நேரிடுமோ என்ற சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இல்ல, பணி நிறைவை கொடுத்தீங்க. எத்தனையோ நபர்கள் விஆர்எஸ்ல போயிருக்காங்க. ஆனா சோதரவங்க பிள்ளை விஆர்எஸ்ல போக முடியாத அளவுக்கு கடைசி வரைக்கும் நீர் கூட இருந்ததுக்கா உங்க நாங்க நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துறோம். அதுதான் உலகத்தில் உள்ளவனை பார்க்கிறோம், என் தேவன் எங்களோடு கூட இருக்க நாங்கள் அறிகிறோம். உலகத்தில் உள்ள மட்டும் இருந்திருப்பான், ஆனா எனக்கோ விஆர்எஸ் கொடுத்து போயிருப்பான். அவ்வளவு பாடு இந்த சரீரத்துல, அவ்வளவு ஓத்துறோம் இந்த சரீரம் அனுபவிச்சிருக்கு, அவ்வளவு வேதனை சரீரம் அனுபவிச்சிருக்கு. ஆனாலும் கர்த்தர் கூட இருந்தீங்களா, அதற்காக நன்றி, மனதார நன்றி செலுத்துறோம். கர்த்தர் மகிமைப்படுகிறாங்க. பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பன், ஆமென். சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனம் முதல் இரண்டு வரை.
என் ஆத்துமா பிழைத்திருந்து
என் ஆத்துமா பிழைத்திருந்து துதிக்க கடவது.
உம்மை துதிக்க கடவது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரீரத்துல ஜீவன் இருந்தா தானே துதிக்க முடியும். ஜீவன் இல்லைன்னா துதிக்க முடியுமா? மரணத்தில் உள்ளவர்களும் மௌனத்தில் இருக்கிறவர்கள் கர்த்தரை துதியார்கள். அப்ப சரீரத்திலே ஜீவன் இருந்தால் தான் துதிக்க முடியும்.
சரி, ஜீவன் இருக்கு, மற்றொரு காரியத்தினால துதிக்க முடியாது. ரொம்ப பலவீனம், முடியாம படுத்துக்கிட்ட எப்படி கர்த்தர் துதிக்க துதிக்க முடியும்? மனசுக்குள்ள வேணா என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? துதிக்கலாம். இந்த ரெண்டும் ஒரு முக்கியம் பாருங்க. சரீரத்துல பலனும் வேணும், ஜீவன் வேணும் அவரை துதிப்பதுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அத தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது. தாவீதுடைய ஆத்துமா பிழைத்திருக்கும்படி தாவீதுடைய ஆத்துமாவை கர்த்தர் கரங்களில் வைத்திருந்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம் வந்திருக்குமாயானால் நாமெல்லாம் நிலைத்திருக்க முடியாது. அவர் அத்தகைய போராட்டங்களை சந்தித்தார். கர்த்தருடைய பிள்ளைதான், அபிஷேகம் பெற்ற மனிதன்தான். வேதம் சொல்லுகிறது, ஒரு முறை காலில செருப்பு இல்ல, தலையில அப்படியே முக்காடு போடுறாரு, அப்படியே மலையில ஏறி நடக்கிறாரு, கண்ணீர் அழுது கொண்டே நடக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழுது கொண்டே நடக்கிறார். பின்னாடி அப்சலோம் கூட்டம் துரத்தி கொண்டு வருகிறது. அவன் கையில எம்மிட்டால் நம்முடைய ஜீவன் பறிபோயிடுன்னு சொல்லி அப்படியே தப்பித்து மலையில வெயிலில் அப்படியே அழுதுகிட்டே போறார். ஆமென். யோசித்து பாருங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது. அப்ப கர்த்தர் கூட இல்லை நாம் நினைக்கலாமா? சொல்லுங்க. தாவீது கூட கர்த்தர் இருந்தாரா இல்லையா? இருந்தாரு. ஸ்தோத்திரம். அத வேதம் சொல்கிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கின்றார்கள், மழையும் குளங்களை நிரப்பி. உங்க வாழ்க்கை நீரூற்றாக மாற வேண்டுமானால், மனரம்யமாக இருக்க வேண்டுமென்றால், மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு முன்னாடி ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கு இருக்கத்தான் செய்யும். ஆமென். அதை கடக்காமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது? மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. ஆமென். இவைகளை கடக்காமல் அனுபவித்தால் இது எப்படி வந்தது அது உங்களுக்கு தெரியாது. ஆமென். அது எப்படி வந்ததோ வந்த போல போய்விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, தாவீது இன்னொரு முறை அப்படி தன்னுடைய வேலையாட்களோடு போகும் பொழுது சாப்பாட்டுக்கு கையில் இல்லை. தன் ஆட்களை அனுப்புகிறார் தாவீது. நாபால் அங்கே ஆடுகளுக்கு மயிர் கத்தரித்துக் கொண்டிருக்கிறார். அங்க போய் தாவீது ஆட்கள் தாவீதுக்கு சொல்லிவிட்டாரு, அப்பம் கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்ட பொழுது நாபால் சொல்றான் பாருங்க, தாவீது யார்? எப்படி தாவீது யார்? நான் ஏன் அவனுக்கு அப்பம் கொடுக்கணும், அவன் யாரியா சொல்லி திருப்பி அனுப்பிட்டான். அப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயே தாவீது இருக்கிறார் என்பதை, வாழ்க்கை நடத்துகிறார் என்பதை யோசித்து பார்க்கணும். ஆமென். இவைகளெல்லாம் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில.
ஏன் வருகிறது என்று சொல்லக்கூடாது, ஏன் வருகிறது என்று, ஏன் அனுமதித்து என்று கேட்கவும் கூடாது. ஆமென். இவைகளெல்லாம் ஒரு பாடம். நீங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருப்பதற்கு இதெல்லாம் ஒரு பாடம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை நடத்துகிற விதத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நமக்கு வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுக்கிற ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க.
என் ஆத்துமா பிழைத்திருந்து
என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவுது.
உம்மை துதிக்க
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா பிழைத்திருக்கட்டும் ஆண்டவரே. இன்னும் ஆழமாக தாவீது சொல், எனக்கும் மரணத்துக்கும் ஒரு அடிதாங்கிறார். இது அரை அடி வச்சுக்கோங்களேன், இவ்வளவுதான் தூரம். அவ்வளவு போராட்டத்தில் தான் தாவீது ராஜா என்ன செய்தாரு, வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஒரு அடி தூரத்திலையும் நடுமத்தில் யார் இருந்தா? கர்த்தர் இருந்தாரு. ஹல்லேலூயா. அந்த ஒரு அடி தூரத்திற்குள்ள கர்த்தர் இருந்தபடினால தாவீதை மரணம் என்ன செய்ய முடியல, நெருங்க முடியவில்லை. ஆனபடினால நான் பிழைத்திருப்பது கர்த்தரை துதிக்கிறதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நீங்களும் நானும் உயிரோடு இருப்பதற்கு காரணம் சொல்லுவாங்க உயிர் பிச்சை. கர்த்தர் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்ததுக்கு எதற்காக கொடுத்திருக்கிறாரு? ஊர்கதை பேசவா சொல்லுங்க? கிழவிகள் பேச பேசவா? இல்ல கட்டுக்கதைகளை பேசவா? எதுக்கு இங்க கர்த்தர் பிழைப்பு கொடுத்திருக்கிறாரு? ஹல்லேலூயா. எதுக்கு கர்த்தர் நம்மை பிழைத்திருக்க வச்சிருக்கிறாரு? கர்த்தரை துதிப்பதற்காக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்பதற்காக கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அதை துதித்தால் வாழ்க்கை மலரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எசேக்கியா ராஜாவை பார்த்து கர்த்தர் தீர்க்கதரிசி சொல்லி அனுப்புறாரு, உன் குடும்ப காரியத்தை நீ என்ன செய்ய, ஒழுங்குபடுத்து, உன்னை நான் என்ன செய்ய போறேன், எடுத்துக்கொள்ள போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லிவிட்டு தேவ மனுஷன் கடந்து செல்கிறார். இவர் உடனே சுப வேதம் சொல்கிறது, சுவர்புறமாக திரும்பி என்ன செய்தாராம், அழுது கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கிற வேளையிலே தேவ மனுஷன் அந்த அரண்மனை முற்றத்தை தாண்டவில்லை, பதில் வருகிறது. எப்படிப்பட்ட ஆண்டவன் பாருங்க. ஆமென். அரண்மனையின் முற்றத்தை தாண்டவில்லை தேவ மனுஷன். உடனே போய் சொல்ல, பதினைந்து ஆண்டுகள் நான் என்ன செய்ய போறேன், கூட்டிக் கொண்டிருப்பேன். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, சில நேரங்களிலே உடனே பதில் வரும், சில நேரங்களிலே காலதாமதமாகும், மாதங்களாகலாம் ஆண்டுகளாகலாம். ஆமென். அப்ப சில நேரங்களிலே பதில் உடனே வரும். எனக்கே பதில் வரல உடனே அப்படின்னு செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. ஒரு ஊழியர் ஒரு சபையில பேச போயிருக்கிறார். உண்மை சம்பவம், கட்டுக்கதை இல்லை. போய் வாசல் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சபையில் ஒரு சகோதரி உட்கார்ந்துருக்கா, ரெண்டு கிட்னி அழுகி போயிருக்கு.
ஸ்தோத்திரம். அவ தலையில கை ஜெபம் போன உடனே நான் சுகம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு யாருன்னே அந்த சகோதரி தெரியாது. போன உடனே உள்ள போயிருக்காரு. இவதான் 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 வைய தலையில கை வைய தலையில கை பண்ண உடனே தலையில கை வச்சு ஜெபம் பண்ணிக்கிறாரு. ஜெபம் பண்ணிட்டு அவர் காரியத்தை செய்து கொடுத்துட்டு வெளியே வந்துட்டார். ஒரு வாரம் கழித்து ஸ்கேன் எடுக்க போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு கிட்னியும் அழுகி போயிருந்திருக்கு. இந்த தேவ மனுஷன் கர்த்தர் சொன்ன வார்த்தை ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே ஒரு வாரம் கழிச்சு படுத்திருக்காங்க. ஒரே ஆச்சரியத்தை, என்ன எப்படி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வியக்கத்தக்கதான ஆச்சரியம். ரெண்டு கட்டியும் ஃப்ரெஷ்ஷா புதுசா. ஆமே ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சோதரம், இந்த கிட்னி ஃபெயிலியருக்காக என்ன சொன்ன இசைக்கு ராஜாக்கு உடனே பதில் வந்தது. இந்த சகோதரிக்கு எத்தனை வருஷம் ஜெபிச்சாங்க தெரியுமா சபையில எல்லாரும்? அஞ்சு வருஷம். அதான் சொன்னேன், ஒருவேளை கால தாமதமாக பதில் வரலாம், அந்த பதில் மதுரமாக இருக்கும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மனுஷன் வியக்கத்தக்கதாக பதில் வரும், மனிதன் ஆச்சரியப்படும்படியாக பதில் வரும். ஹல்லேலூயா. மனுஷன் அறிவுக்கு எட்டாத பதில் வரும். ஆமென். அஞ்சு வருஷம் அந்த சகோதரிக்காக ஜெபிச்சிருக்காங்க. சோ கடைசி அழுகி போய் நாற்றம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தர் சுகத்தை கொடுக்க. நம்மால் தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சோதரம் பாருங்க, அருமையான ஐயா சோதரம். பாஸ்டர் பாஸ்டர் மனைவி சரத்துல எத்தனை பாடு பலவன் இருந்தது அவங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. சோ எங்களுக்கு கொஞ்சம் தெரியும், ஏன்னா சபையில் இருக்கிறதுனால. அவ்வளவு பலவீனம். ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில மாத்தி மாத்தி மாறி மாறி ஆஸ்பத்திரி தாங்க முடியாத சகோதரி பாடியில தாங்க முடியாத வேதனை. ஸ்தோத்திரம். அவரு ஐசிவார்ல இருந்த பயங்கரமான பாடுகள். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. கர்த்தர் மாத்திரம் கூட இல்லை என்று சொன்னார். எப்படி கர்த்தர் மாத்திரம் கூட இல்லை என்று சொன்னால் இந்த ஜீவன்களை பார்த்துக்க முடியாதுங்க. ஹல்லேலூயா ஆமென் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிறபடினாலே, கர்த்தரை சேவிக்கிற குடும்பமா இருக்கிறபடினாலே கர்த்தர் அவர்களுக்கு என்ன செய்தாரு? பிழைக்கும்படியாக ஜீவனை கொடுத்திருக்கார். அதான் தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவுள். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்ப பிழைப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, ஜீவனை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா முன்ன பார்க்கிற இப்ப துதி என்ன செய்யணும்? அதிகமாக இருக்க வேண்டும். ஆமென் ஹல்லேலூயா. அப்ப முன்னிலைமை பார்க்கல பின்னிலைமை துதி என்ன செய்யணும்? அதிகமாக இருக்க வேண்டும். அதிகமாக ஸ்தோத்திரத்தை செலுத்தி அவரை நேசிவர் கனப்படுத்த வேண்டும். ஆமென். அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை கனப்படுத்த வேண்டும். அதில் பிரியமாக இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். ஏசாயா முப்பது சாரி ஏசாயா ஐம்பது ஏழாம் வாசிங்க. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு என்ன செய்கிறாரா? துணை செய்கிறார். தாவீது அதான் அருமை சொல்லி, கர்த்தர் எனக்கு துணையா இராவிட்டால், கர்த்தர் வலது பக்கத்திலே நிழலாயிருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை அப்படிங்கிற தாவீது. என்ன ஒரு ஒரு நம்பிக்கை விசுவாசம் பாருங்க. கர்த்தரின் வலது பக்கத்தில் இருக்கிறபடினா யாருமே அசைக்க முடியாது. ஆமென்.
ஹல்லேலூயா. அடுத்த வாசிங்க.
ஆகையால் நான் வெட்கப்படேன்.
ஆகையால் நான் வெட்கப்படுவதில்லை. இந்த உலகத்திலே பொல்லாத மனிதர்களும் சத்துருவும் கர்த்தருடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்த நினைத்தால் அவர்களை வெட்கத்துக்கு கர்த்தர் உட்படுத்துகிற.